ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு அரை மணி நேரம் தெளிவா உங்களுக்கு வந்து விளக்குமாறு. தோஷங்களும் பரிகாரம் தலைப்பு ஐயா.
முதல்ல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் காலையிலே பேச நினச்சேன், சூழ்நிலை அப்படி மாறி போச்சு. நேற்று ஏழுமலை கண்டிப்பாக வர சொல்லி இரவே சொல்லிட்டாரு. முதல்ல யாரை பாராட்டணும்? ஏழுமலை பாராட்டணும். என்னதான் மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, எப்படியாவது கூட்டத்தை கூட்டிடுறாரு. என்னன்னா இங்க என்ன பொறுத்தவரையிலும் தெளிவா போன முறையே சொன்ன, எதுவுமே எல்லோருக்கும் தெரிந்த விஷயங்கள் கிடையாது. அதை மனசுல வச்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட தெரியாம இருக்கலாம் உங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம். என்ன கடல் மாதிரி. எங்க நீங்க தேர்ச்சி அடையணும்னா யார் சொன்னாலும் காதுல வாங்கணும். அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத விஷயத்திலே சில பேர் சொல்லலாம். இப்போ ஜோதிடம் சொன்ன உடனே என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு சின்ன விவாதம் ஓடிடுச்சு. இப்போ ஐயா புதன் நல்லா இருக்கு எனக்கு, நான் வக்கீல் ஆயிடுவேனா? யார் தோழர் யார் பேசுனது? போயிட்டு இருக்காரு நினைக்கிறேன். நீங்க உங்ககிட்ட கேட்டாங்க இல்லையா? இப்போ ஒரு சின்ன விஷயங்கள் தான். 9 கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்களுக்கு காரகங்கள் இருக்கு. அந்த கிரகங்கள் எந்த வீட்டுக்குள்ள அமையறாங்க, புரியுதுங்களா? அந்த வீடு யாருடைய வீடு? இது சின்ன மேலோட்டமான ஒரு விஷயம்தான். இதுக்கு மேல ரொம்ப ஆழமா ஆழமா டீப்பா போகணும்னா அந்த சாரம், வாங்கியிருக்கிற சாரம் எல்லாம் பார்த்த உடனே சில பேர் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஜோதிடம் சொல்லுகின்ற முறையை சில பேர் பார்த்துட்டு வரேன், அது மனம் கோணாத வகையில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் முதல்ல வரவங்கிட்ட என்ன, மனம் கோணாத வகையில் பேசணும். ஒரு விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு ஜோதிடர் நோட்டை பார்த்த உடனே நம்மால அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அவர்கள் வாழ்க்கையில் இது ஓடிக்கிட்டு இருக்கு, நிச்சயமாக இந்த வேலைகள் போய்கிட்டு இருக்கும். ஆனா அதை அப்படியே பேச முடியாது இல்லை நம்ம அவங்ககிட்ட சொன்னாவே. இன்னத்து நான் வந்து ராகு கேது பற்றி எழுதுறேன், ராகு போய் 8ல போறாரு, இல்ல கேதுல 8ல போறாரு, இல்ல சனி 8ல போறா வச்சுங்க, என்ன சொல்லுவோம்? எல்லாம் ஜோதிடர் தானே, என்ன சொல்லுவோம்? ஒரு விபத்தை சொல்லுவோம், இல்ல நோயை சொல்லுவோம், ஏதோ ஒரு ஆபத்தை சொல்லுவோம். இதை சொல்வதற்கு கூட காரணம் என்னன்னா, நீங்க எச்சரிக்கையா இருந்துக்குங்க, ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரப்போகுது. அப்ப நம்ம பார்த்த உடனே நம்ம சொல்ல முடியும். அதை கூட நம்ம மக்களால் ஏற்றுக்க முடியல. ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க கூட நோட்டை கொடுத்த உடனே, இல்லை ஜாதகம் கேட்க வந்த உடனே ரொம்ப ஒரு அமோகமான பலன்களை மட்டும் சொன்னால் போதும், அதை மட்டுமே கேட்டு நாங்கள் போயிடுவோம். இப்போ வாழ்க்கையில ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கம் நிச்சயம் பாசிட்டிவ் இருக்கும், இன்னொரு பக்கம் நெகட்டிவ் இருக்கும். இரண்டையும் தெரிஞ்சுக்கும் போதுதான் ஒரு வாழ்க்கையை சரியாக நம்ம கொண்டு போக முடியும். எங்க பள்ளம் இருக்கு, எங்க மேடு இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு. அப்ப எதுவுமே தெரியாம நான் மேல மட்டும் தான் பறந்துட்டு இருப்பேன்னு சொன்னா என்னால ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே துல்லியமா சொல்ல முடியும், ஒரு நபருடைய கேரக்டர் சொல்ல முடியும். அப்ப அந்த அளவு நம்ம அனுபவம் வரணும், புரியுங்களா? நம்மளை ஏமாற்ற முடியாது, ஆனா நம்ம சொல்ல முடியாது. இப்ப இன்னொரு விஷயத்தை உள்ள வரேன். என்ன வரனா, இப்போ ஜாதகத்தை பார்க்குறோம். இப்போ 7ல குரு வந்துட்டாரு, திருமண யோகம் வந்துடுச்சு. 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஏன்னா 5ல குரு உட்காந்து தப்பு, குரு பார்க்குறாரு, குழந்தை பாக்கியம் வந்துடுச்சு. இல்லை 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, இது நடக்க போகுது. நம்ம என்ன சொல்லுவோம்? பலன் கேட்க வரவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? சொல்லுங்க, சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. இது வந்து கலந்துரையாடல் மட்டும்தான் இது, புரியுதுங்களா? யாரும் ஜாம்பவான் கிடையாது, நீங்களும் தெரிஞ்சுக்கணும், புரியுங்களா? என்ன சொல்லுவோம்? சுபிட்சமான பலன் வந்துடுச்சு, இப்ப திருமணம் கூடி வரும். சின்ன விஷயம், திருமணம் கூடி வரும். இப்போ எத்தனை முறை குரு பார்வை வந்திருக்கும் ஒரு ஜாதகனுக்கு திருமணம் கூடி வந்திருக்குமா? கைத்து கூடி வராதில்ல. ஆனா அந்த நேரத்துல ஒரு லவ் வந்திருக்கும், புரிஞ்சுக்கிடுங்க. அந்த நேரத்துல கண்டிப்பாக அந்த கிரகம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சிருப்பாரு, இல்ல திருமணத்தை முடிச்சு கொடுத்துக்க மாட்டார். அந்த பார்வை நகர்ந்த உடனே அவருடைய விஷயங்கள் அப்படியே நகர்ந்து போயிடும். சரி, ஒரு சூட்சுமத்தை சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. ஜாதகத்துல 2 கிரகங்கள் தான் மிக மையமாக இருந்து எல்லா விதமான தோஷங்களையும் கொடுத்து வாழ்க்கையை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த 2 கிரகம் சொல்லுங்க. ராகு கேது. ராகு என்ன பண்ணுவான்? யோகக்காரக போகக்காரங்க, புரியுங்களா? ஒரு ஜாதகத்துல நம்ம ராகு திசை ஒருவருக்கு வருதுன்னாவே அவர் ராகு எங்க இருந்தார்? இப்போ 2-3 விஷயம் மோடா பத்தி சொல்லக்கூடாது, பலன் சொல்லும் போது கூட 4ல ராகு இருந்துட்டாரு, 4ல ராகு இருக்காரு, இப்படி இந்த விஷயங்கள் வேற. அது பொது பலன் ஆயிடாது, அது பொது பலன், புரியுங்களா? ஆனா குரு பாக்குறாரா? ஒரு தவறு செய்யணும்னா கூட இன்னொரு சுபகிரகம் பார்க்கின்ற போது அந்த தவறு செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போயிடும், புரியுங்களா? நிறைய ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப டீப்பா பார்க்கணும், மேலோட பேசக்கூடாது. சரி, இந்த கிரகங்கள்ல வந்து அடிப்படையாக 2 கிரகங்கள் தான் மிக அதிகபட்சமாக நம்ம பாவங்கள் செய்ய வைப்பது.
நமக்கு தோஷங்களை கொடுப்பது. இல்லைன்னா சொல்லப்போனா நமக்கு தோஷம் இருக்கிறது. ஏன்னா கர்ம வினைகளோட தான் பிறவியே நடக்குது நமக்கு. இப்போ நீங்க ஒரு 20 பேர் இருக்கீங்க, இந்த 20 பேருக்கும் எனக்கும் கடந்த பிறவியில் நிச்சயமாக ஏதாவது தொடர்பு இருக்கணும். இல்லைன்னா உங்ககிட்ட பேச முடியாது. புரியுங்களா? அதோடைய மிச்ச சொச்சம் மட்டும்தான் இந்த பிறவி. இந்த பிறவியில் நான் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கோம். இப்போ நீங்க போன பிறவியில் எனக்கு சொல்லியிருக்கலாம், இந்த பிறவியில் உங்களுக்கு நான் சொல்றேன். புரியுங்களா? அப்ப இந்த ராகு கேது என்ன பண்ணுவாங்க? ஞான மோட்சக்காரகன் பொறுத்த, யோகக்காரகன் போகக்காரகன். எல்லாம் கொஞ்சம் குறிச்சிக்கங்க ஒரு சூட்சுமத்தை. சொல்லிட்டா தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். புரியுங்களா? லக்னத்துல பேப்பர் எழுதிக்கலாம், நீ கட்டம் போட அவசியம் இல்லை. லக்னத்துல ராகு அல்லது கேது. லக்னத்துல ராகு இருந்தா 7 கேது இருப்பாரு, லக்னத்துல கேது இருந்தா 7 ராகு இருப்பார். இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுனாவே அவர்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு. எப்படி? ராகு அல்லது கேது. இங்க இந்த கிரகம் இருக்கும்போது 7ஆம் இடத்துல இன்னொரு கிரகம் இருக்கும். அப்போ லக்னத்துல கேதுவோ ராகுவோ இருந்தால் 7ஆம் இடத்துல எதிர்மறையான ஒரு கிரகம் இருக்கும். அது பித்ரு தோஷத்துடைய அடிப்படை. அடுத்து 3ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ. 3ஆம் இடத்துக்கு எதிர்மறையான என்ன இடம் சொல்ல பார்ப்போம். 9ஆம் இடம். 9ஆம் இடம். இப்ப 3ல ராகு கேது இருந்தா 9ல ஒருத்தர் இருப்பார். ஆச்சுங்களா? 5ல ராகுவோ கேதுவோ. இந்த 3 இடம் லக்னம் 3 5. அப்போ இயல்பாவே 7 9 11 அதுக்கு எதிர்மறை இடம் ஆயிடும். புரியுங்களா? இதற்கு மேலாக எழுதிட்டீங்களா? சந்திரனுடன் ராகுவோ கேது, ராகு அல்லது கேது. சூரியனுடன் ராகு அல்லது கேது. இந்த 5 அம்சங்கள் ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம். பித்ரு தோஷம். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா, நல்ல திசாபுத்தி நடக்குது, திசாபுத்தி நடக்குது, கோச்சார ரீதியா கிரகங்கள் சாதகமாக இருக்கு. நம்மால் போனோடனே எங்க யூடியூப்ல பேசணும்னு போனோம்னா, நீ கோடீஸ்வரன் ஆகிட போற, கல்யாணம் நடக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது, வேலை வாய்ப்பு வரப்போகுது, நீ அரசியல்ல பெரிய ஆளாக போற, எல்லாமே சொல்லிட்டு வருவான். ஆனா இந்த தோஷங்கள் தடையாக இருக்கின்ற ஜாதகனுக்கு எந்த முன்னேற்றமும் ஏற்படாது.
புரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க. சரி, இதுக்கு என்னதான் பரிகாரம்? ஒரு பெரிய செலவே கிடையாதுங்க. என்கிட்ட ஒரு விஷயம் அதுதான் நான் தெரிஞ்சு வைத்துக் கொண்ட என்னுடைய அனுபவம். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வடக்க யாரு காசி, தெற்கு ராமேஸ்வரம். பித்ரு தோஷத்திற்குரிய பரிகார ஸ்தலம் ராமேஸ்வரம் மட்டும்தான். இந்த பித்ரு தோஷம் வந்து 2-3 காரணங்களுங்க. ஒன்று, நாம் கடந்த பிறவியில் செய்த பாவங்கள், இல்லை நம்முடைய பெற்றோர் செய்த பாவங்கள், அவங்க வாங்கின சாபங்கள், புரியுங்களா? அவர்களுக்கு பெற்றோர், அந்த வழி வழியா வருவது. அந்த வம்சம் நாம் பிறக்கின்ற போது நம்முடைய சிரசு இந்த பூமியை தரிசிக்கின்ற போது நமக்கு ஜாதகம் எழுதப்படுது. அப்ப கேட்பாங்க, சார் நான் எந்த பாவமும் பண்ணல சார், எனக்கு எப்படி சார் தோஷம் வந்துச்சு? இப்ப நம்ம மக்கள்லாம் ரொம்ப அறிவாளி இல்லை. நம்ம சொல்றது ஜாதகம் கணிக்கப்பட்ட போது உன்னுடைய விதி தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு மருத்துவர்கிட்ட போறீங்க, உடம்பு தொட்டு பாக்குறாரு, இது நோய் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஜாதகத்தை பார்க்கிறோம், 12 வீட்டை பார்க்கிறோம். 12 வீட்டை பார்த்து அது 9 கிரகத்தையும் பார்த்துட்டு அந்த சேர்க்கைகள் அந்த சஞ்சார நிலையை பார்த்துட்டாவே இந்த ஜாதகனுக்கு இந்த நோய் இருக்கு, இது வாழ்க்கை நோய். நம்ம ஜோதிடர் வாழ்க்கை மருத்துவர், புரியுங்களா? நம்மால நிச்சயமா நல்ல வழிகாட்ட முடியும். கத்துட்டீங்கன்னா பெரிய விஷயம் கிடையாது. இந்த லட்சத்துல எனக்கு வந்து எதுவுமே தெரியாதுங்க. ஜாதகம் பத்தி எனக்கு பெருசா தெரியாது, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஆனா பேசிட்டு இருக்கோம். அப்போ கடவுள் வந்து நமக்கு அந்த ஆற்றலை கொடுக்கிறாரு, நம்முடைய வாக்குஸ்தானம் பலமாகுது. நமக்கு அந்த விதி இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துக்குள்ள நம்ம வர முடியும், புரியுங்களா? அப்போ இந்த பித்ரு தோஷம் எந்த ஜாதகருக்கு இருந்தாலும் சரி, அந்த ஜாதகரால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எட்ட முடியாது. தீர்மானம் எழுதி வச்சுங்க எல்லாருமே. திருமணம் தடை நடக்கும், வேலை கிடைக்காது, முன்னேற்றங்கள் கிடைக்காது, எல்லாமே தடை ஏற்பட்டுட்டே இருக்கும். நீங்க உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும் இது. உங்களிடம் ஜாதகம் பார்க்க வராங்கல்ல, அவங்களுக்கு நீங்க சொல்றதுக்கு ஒரு அனுபவமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் யாரும் சொல்லி கொடுக்க போறதில்லை. என்னன்னா ராமானுஜர் மாதிரி என்ன நமக்கு தெரியுதோ அது மற்றவங்க சொல்லிடணும். மறைச்சி வைக்கிறது என்ன இருக்கு? இன்னொன்னு, யாருமே புதுசா எதையுமே கண்டுபிடிக்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க, புதுசா யாரும் கண்டுபிடிக்கல. 9 கோள்கள் இருக்கு, மாஞ்சி சேர்த்து 10 கோள்கள் இருக்கு. இல்ல இன்னும் 3 கோள்கள் தனியா நிக்குது, அதுக்கே நீங்க பலன் சொல்லணும்னா ஒரு புதுசா கண்டுபிடிக்கிற அர்த்தம். நம்ம எல்லாருமே இன்னைக்கு யார் யார் ஜாம்பவான் பேசிட்டு இருக்காங்களோ, நான் தான் இதை கண்டுபிடிச்சேன்னு யாரா சொல்றாங்களோ அவர்கள் எதையுமே புதுசா கண்டுபிடிக்கல. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை தான் பேசிட்டு இருப்பாங்க அவங்க. ஒருத்தர் புதுசா ராக பிடிச்சிருப்பாரு, ஒருத்தர் புதுசா கேது பிடிச்சிருப்பாரு, சனி கூட செவ்வாய் பிடிச்சிருப்பாரு, சனி கூட கேது பிடிச்சிருப்பாரு, சனி கூட ராக பிடிச்சிருப்பாரு. புரியுங்களா? அப்போ அந்த தளத்துல அவங்க அதுல தெளிவாக ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. ஒரு கர்ம வினை நட்சத்திரம் இருக்கு பாருங்க, கர்ம நட்சத்திரங்கள். அது புரியும் சொல்றப்போ இந்த பித்ரு தோஷத்தை பத்தி வேற கேள்விதான் சொல்லுது.
சொல்லுங்க. ஐயா, நீங்க வந்து இந்த விஷயம் ராகு சுக்கிரன் தனியாக கூட பேசுறேன், அது தனியாக பேச வேண்டிய ஒரு விஷயம். ராகு யார் என்பதை சொல்லிட்டேன், சுக்கிரன் யார் என்பதை உங்கள்கிட்ட தனியாக நான் சொல்லணும், புரியுதுங்களா? அது சொல்லுவோம், ஒரு ஆள் கண்டிப்பா சொல்லுவோம். இந்த ராகு சுக்கிரன் சேர்ந்தாவே சில ஆபத்துகள் இருக்குங்க, அது சொல்லுவோம், அது புரியுங்களா? ஓகே. பித்ரு தோஷம் பத்தி யாருக்கா சந்தேகம் இருந்தா வாங்க சொல்லுங்க, ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல, சரியா இருந்தா சொல்லுங்க. ரூல்ஸ் அவ்வளவுதான். சரி, அடுத்து ஒரு தோஷம் இருக்குங்க. இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா பல பேர்கிட்ட போயிட்டு தான் என்கிட்ட வருவாங்க. அப்போ 40 வயசு 35 வயசுல ஆயிருக்கும், திருமணம் நடக்கலை, எதுவும் கூடி வரல, வேலைக்கு போகிறோம், கிட்ட போய் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, ரிசல்ட் வந்து ஒரு மார்க்கில் போகுது. சார், இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? இது எல்லாமே சகோதரனா நீ பேசலாம், என்கிட்ட தாராளமா பேசலாம், இதுல கூச்சமே வேண்டாம். இங்க நம்ம கத்துக்கிட்டா வெளியே போய் ஜெயிக்கலாம், புரியுங்களா? தான் என்ற எண்ணம் வரக்கூடாது. அப்போ எல்லாருக்கும் விஷயம் தெரியணும். இங்க வந்தவங்க போறா ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். பிரம்மகத்தி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்கு.
35, 40 வயசு வரலும்.
ஐயா, நீங்க 60 வயசானாதான் ஐயா, நீங்க கவனிக்கலாம் தோஷம் கருத்து இருக்கும், சொல்லிடுறேன். இப்ப மதுரையில வரகுண பாண்டியனும் மன்னன் இருக்கான். அவன் குதிரையில போறான், ஒரு அந்த நேரம் வந்து குதிரை வந்து வதம் பண்ணிடுது. அவனுக்கு அந்த தோஷம் ஏற்படுது. அவன் பண்ணல அந்த விஷயத்த, அவனுக்கு அந்த தோஷம் ஏற்படுது. இப்போ பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. நாம் செய்வது, நம் முன்னோர் செய்வது. ஆனா ஜாதகத்துல நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும். ஜாதகம் பார்த்தோன்னு கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி கண்டுபிடிச்சு சொல்றேன் உங்களுக்கு, புரியுங்களா? அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருந்தால் அந்த வரகுண பாண்டியனுக்கு வருது. அதுல இருந்து அந்த சாபம் வந்து அவனை வந்து கீழ் நோக்கி போக வச்சுட்டு இருக்கு. எதுவும் வெற்றி கிடைக்கல அவனுக்கு. சிவபெருமான்ட்ட வேண்டான். அவர் வந்து ஒரு இடத்துக்கு போக சொல்றாரு. ஐயனே, அது வந்து சோழ மன்னனுடைய நாடு, நான் எப்படி அங்க போக முடியும் அப்படின்னு வரகுண பாண்டி சொல்றான். இந்த நேரம் வருது, இந்த நேரம் வருகின்ற போது நீ அங்க போவ, போயிட்டு இன்னொரு வாசல் வழியே வெளியே வந்துடுவேன். அப்போ சோழனுக்கும் பாண்டியனுக்கும் போர் பொழுது, புரியுங்களா, திருவிடை மருதூருக்கு வரகுணம் பாண்டி போறான். திருவிடை மருதூர் மட்டும்தான் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பரிகார ஸ்தலம், புரியுங்களா? அங்க வந்து போயிட்டு இது என்ன எளிமையான பரிகாரங்க, நான் சொல்றது எல்லாம் எளிமையான பரிகாரம். இது சில இடத்துங்களை நீங்க போய் காலை வச்சுட்டு வந்தீங்கன்னா, பாதத்தை வச்சுட்டு வந்தீங்கன்னாவே அந்த வைப்ரேஷனுக்கு பாருங்க, அது உங்க தலையெழுத்தை மாத்தும். இது யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்ப ராமேஸ்வரம் சொன்னால அது ஒரு விஷயம் இருக்கு. பதஞ்சலி முனியுடைய ஜீவ சமாதி அங்க இருக்கு.
கோயிலுக்குள்ளே இருக்கு, புரியுங்களா? எப்படி எப்படி நோயா இருந்தாலும் போய் உட்காந்து தயானம் பண்ணிட்டு வா, அது பிறகு தடையெல்லாம் போயிடும் உனக்கு, புரியுங்களா? சரி, இங்க வருவோம். இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு திருவிடைமருதூர் போயிட்டு எளிமையான பரிகாரம் ஆலயத்துல ஆலய நிர்வாகமே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 1000 ரூபாய் செலவு ஆகும், புரியுங்களா? உட்கார வச்சுட்டு தோஷ பரிகாரம் செய்துட்டு சிவபெருமான்ட்ட உள்ள போயிட்டு அந்த பரிகாரத்துக்குரிய பூஜை பொருளை வாங்கிட்டு வேறு வழியாக வெளியில வரணும். அங்க பிரம்மஹத்தி உப்பு போட்டு உள்ள போவோம், வேறு வழியா வெளியில வரணும். வெளியில வரும்போது அந்த பிரம்மஹத்தி தோஷம் பரிகாரம் நிவர்த்தி ஆவதாக இதுவரையிலும் ஐதீகம் நம்பப்பட்டிருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சிருக்கு. அதே போல ராகு கேது தோஷம் அவர் சொன்னார்ல, 7ல லக்னத்துல ராகு, 7 கேது, இல்ல காலசர்ப்ப தோஷம். அப்போ ராகுக்குள்ளேயும் கேதுவிற்குள்ளும் எல்லா கிரகங்களும் அடைபட்டு போவது, இது காலசர்ப்ப தோஷம். அப்படி பத்தவங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 30 32 வயசு திணறிக்கிட்டே இருப்பாங்க. காலசர்ப்ப மாட்டம் திணறிட்டே இருப்பாங்க. நம்மளால என்ன பண்ணுவோம்னா, நானே ஒன்று பூஜை பண்றேன், நானே பரிகாரம் பண்றேன், நானே எல்லாம் பண்ணிடுன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு ஒரு முறை காலஹஸ்தி போயிட்டு வந்து பாருங்க, அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? காலஹஸ்தியில் போயிட்டு அந்த ஒரு பரிகார பூஜை செஞ்சுட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு பரிகாரம் கிடைக்கும். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் ராகு திசை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தடுமாற்றம் ஏற்படும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 40 வயதாக இருந்தாலும் 50 வயதாக இருந்தாலும் தடுமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அது வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடும். நீ ஒரு ஐதீகமான நபராக இருந்தாலும் சரி, அப்படியே பள்ளத்துல தள்ளு ஓடும். அது நீங்க கிடையாது, அந்த ராகு படத்து. அப்பெல்லாம் நீ துர்க்கை காலை பிடிச்சிக்கங்க, துர்க்கை வழிபாடு செய்து பாருங்க, நிச்சயமா அந்த ஆபத்திலிருந்து உங்களால் வெளியில் வர முடியும். இதெல்லாம் ஆச்சுங்களா? இதுக்கு மேல என்கிட்ட வர ஜாதகத்துல பெரும்பாலும் ஜாதகம் இந்த வாழ்க்கை முறிவு, நீதிமன்றத்துக்கு போயிட்டோம், டைவர்ஸ் கேட்டுட்டு இருக்கோம், புரியுங்களா? சரி, யார் அந்த பொருத்தம் பார்த்து கொடுத்த உங்களுக்கு? இல்லைங்க, அந்த இவர் நான் சில குலங்களை சொல்லக்கூடாது. இப்போ நம்ம இங்க இருக்கோம் இல்லையா, சில பேருக்கு வந்து ஒரு உயர் மக்களாக இருந்தா அவங்க சொல்றதெல்லாம் சரி. எப்படி உயர் மக்களாக இருந்தா அவர் சொல்றது ஐயா சொல்லிட்டாரு, ஐயா சொல்லிட்டாரு, பேஷா இருக்கு நன்னா இருக்கும் சொல்லிட்டாரு, அப்போ அது நன்னா இருக்கும் பேஷா இருக்கும், முடிஞ்சு போச்சு. இவனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேலை இந்த வார்த்தையை தவிர ஒரு விஷயம் தெரியாது. கையில நோட்டை வச்சுக்கிட்டு 8 பொறுத்த இருக்கு, 10 பொறுத்த இருக்கு, 9 பொறுத்த இருக்கு, இதை மட்டும் தான் பேசணும் தவிர இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் என்ன பிரச்சனை இருக்கு, இவனுடைய இரண்டாம் அதிபதி யாரா இருக்காங்க, 4ல யார் இருக்காங்க, 7ல யார் இருக்காங்க, 8ல யார் இருக்காங்க, 12ல யார் இருக்காங்க, 11ல யார் இருக்காங்க, இந்த பெண்ணுக்கு 4ல யார் இருக்காங்க, 7 8 12 எப்படி இருக்கு இந்த பெண்ணுக்கும், புரியுங்களா? சரி, இது வந்து ஒரு பார்வை, இது பார்த்து தான் ஜாதகத்தை சேர்க்கணும். இல்லைன்னா இடையில இப்படிப்பட்ட சம்பவங்களும் நடக்கும். சரி, இதுக்கு மேல இந்த சந்திரன் சனி இது என்ன தோஷம் சொல்லுங்க பாப்பா யாராவது. சந்திரன் சனி. இந்த புனர்பூ தோஷம் வந்த ஜாதகம் பூரா இப்ப பாருங்க. சந்திரன் சனி சப்தம பார்வை, சந்திரன் சனி இணைவு, சந்திரனுடைய சாரத்துல சனி, சனியுடைய சாரத்துல சந்திரன் இருந்தால் ஒரு காலகட்டம் வரும்போதுங்க நல்ல திசாபுத்தி போயிட்டு இருக்கு, இல்ல குரு பார்வை இருக்கு, அப்ப சுபிட்சமா இருக்கும், அந்த ஆண்டு சுபிட்சமா இருக்கும். அது நகர்ந்த உடனே, அந்த கிரகத்தின் பார்வை நகர்ந்த உடனே இந்த சந்திரன் சனியுடைய புனர்பூ தோஷத்துடைய வேலையை சந்திரனும் செய்வான், சனியும் செய்வான். அப்போ நல்லாதான் இருந்திருப்பாங்க நேற்று வரலாம், இன்னைக்கு பார்த்து அடிச்சுக்குவாங்க. உடனே நான் மாமியார் விட்டு போறணுவா, இவன் நீ போடின்னுவான், அப்புறம் கை கலப்பு நடக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த புனர்பூ தோஷம் விளையாடிட்டு இருக்கு. சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? சந்தேகம்? சரி சரி, இந்த புனர்பூ தோஷத்துக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லிடுறேன். எளிமையான பரிகாரம் எனக்கு தெரிஞ்சு குலதெய்வ வழிபாடு ஒண்ணு. ரெண்டாவது திருப்பதி ஏழுமலையான். இதற்கு மேல ஒரு சிறப்பான விஷயம் சொல்றேன். திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில பௌர்ணமி கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவண்ணாமலை பௌர்ணமி ஞாபகம் வரக்கூடாது உங்களுக்கு. திங்கட்கிழமை அல்லது சனிக்கிழமை. அது ஏன்னா திங்கள் வந்து சந்திரனுக்காக, சனி சனி பகவானுக்காக. ஒரு மாதத்துல ஒரு நாள் திங்கட்கிழமையோ சனிக்கிழமையோ. அப்போ போகும்போது என்ன பண்ணீங்கன்னா செலவே உங்களுக்கு அதுதான். ஒரு 3 காவி வெட்டி காவி துண்டு வாங்கிக்கிங்க ஒரு மாதம் போகும்போது. உணவு பட்டணம் இது நமக்கானதல்ல, நம்ம செய்யலாம். நம்மகிட்ட ஜாதகம் பக்கம் வராங்க இல்லையா, அவங்க ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் அது செய்ய சொல்லணும். உணவு பட்டணம் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டு கிரிவலம் வரீங்க. உங்க மனசுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ, மனசு விரும்புதோ அவர்களுக்கு கொடுங்க. ஒருத்தருக்கு அவங்க காலில் விழுங்க. விழுந்து என்னன்னா எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்க காலில் இனிமே நீங்க யாரையும் விழ வைக்காதீங்க. உங்க காலில் யாரையும் விழ வைக்காதீங்க. என்னுடைய கர்ம வினை உங்க காலில் விழும்போது அது உங்களுக்கு வந்துடும். அது ஆசையா இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, காலில் விழ வைக்கிறத இங்கேயே அது சொல்ல வரேன்னா, அந்த சன்னியாசி கிட்ட நீங்க கொடுக்கும்போது உங்களுடைய கர்ம வினை அந்த சன்னியாசி கிட்ட போகும்.
இப்போ 3 பேர் ஒரு மாசத்துல 3 பேரை பார்க்குறீங்க, 3 பேருக்கு தானம் கொடுக்குறீங்க, உணவும் உடையும், காலில் வந்து ஆசை வாங்கிட்டீங்க. அடுத்த மாதம் ஒரு நாள் இதே போல திங்கட்கிழமையோ சனிக்கிழமையோ மறுபடியும் ஒரு 3 பேருக்கு, மறுபடியும் ஒரு மாதம், மறுபடியும் 3 பேருக்கு. எத்தனை பேர் ஆச்சு மொத்தம்? 9. 9 என்ன சொல்லுங்க பாப்போம். நவகிரகம், நவகிரகம் புரியுங்களா? நவகிரகத்தை நாம சாந்தப்படுத்திட்டோம். 9 சன்னியாசிக்கு நாம வந்து நம்முடைய கர்ம வினை கொடுத்துட்டோம். அப்போ நம்முடைய வாழ்க்கை இனிமே சுபிட்சம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு அடிப்படையான விஷயங்கள். இன்னும் அடுத்த கூட்டத்துல நிறைய தோஷங்களை பத்தி சொல்றேன். இது போதும் நினைக்கிறேன். இப்போ வேற சதவீதம் கேளுங்க சொல்றேன். இந்த டைமே கிடையாது. சனிக்கிழமை திங்கக்கிழமை அது ஏன் நீங்க போறதுல அப்புறம். ஆனா தோஷம் இருப்பவர்களுக்கு இதுதான் பரிகாரம். உங்களுக்கு இருந்தா ஜாதகம் பார்த்துங்க, நீங்க போயிட்டு வாங்க, புரியுங்களா? வேற சந்தேகம்னா கேளுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. ஏழுமலை எங்க இருக்காரு? வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க வாங்க. ஏன்னா அவர் நிறைய செஞ்சுட்டு இருக்காரு, உட்காருங்க, நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப அந்த ஏழுமலையுடைய பணிக்காக தான் நீங்க வந்த. அப்ப அவருடைய மாணவர்களா நீங்க இருக்கீங்க, அவர் கூட கூப்பிட்டுருக்காரு. சரி, உங்களுக்காக வந்து ஒரு தெளிவா சில விஷயம் சொல்லலாம். இந்த பரிகாரத்தை மட்டும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கோணம் வச்சிருப்பாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் கேட்டா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, புரியுங்களா? இது வந்து அடிப்படையான விஷயங்கள். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே நிறைய விஷயங்களை உடைக்க முடியும். நான் இன்னும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே உங்களுக்கு அடுத்த ஒவ்வொரு விஷயம் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அனுபவத்தை பாருங்க, இன்னும் நிறைய கத்துக்கணும் நீங்க, புரியுங்களா? இதை முதல்ல கேள்விகள் கேட்க கத்துக்குங்க, அப்பதான் வந்து பதில் சொல்ல ஈஸியா இருக்கும். அடுத்த முறை அதெல்லாம் அது அது விடுங்க, அது விடுங்க, அது தனி, அது தனி ட்ராக். இங்க வந்து இதை மட்டும் பேசுவோம், புரியுங்களா? நம்ம அது தெரிஞ்சா மட்டும்தான் பேச முடியும், எழுத முடியும், இல்லாட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய கோட்டையில போய் நான் வந்து கொடி நட்டுட்டு இருக்கேன். பிராமணர்கள் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய இடத்துல போயிட்டு நான் ஜெயிச்சுன்னு இருக்கிறேன் எல்லா மீடியாவிலையும், புரியுங்களா? அதுக்கு வந்து இறைவன் நமக்கு அருள் கொடுத்துருக்கான். அப்போ நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய கத்துக்கணும். இப்போ சொல்லிட்டோம் இல்லையா, இந்த நட்சத்திரங்கள் வேற கர்ம பதிவு நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. இப்போ அவர் சொன்னாரு சங்கராபுரம் தோழர். இப்போ ஒவ்வொரு விஷயத்து மேல பார்க்கும்போது புதன் நல்லா இருந்துடுவாரு. சரி, எந்த நட்சத்திரத்து சாரத்துல இந்த கிரகம் அந்த கிரகம் போய் உட்காந்துருக்கு, திசா புத்தி நடத்துற கிரகம், நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. அடுத்த கூட்டத்துல உங்களுக்கு இன்னும் ஒரு பாதி சொல்லுவேன், நிச்சயமா கூட்டத்து வருவேன், அடுத்து கத்துக்கலாம்.